காலஹஸ்தி உலகில் ஏன் இவை மட்டும் வாயு ஸ்தலம்? உலகில் பல சிவன் கோயில்கள் இருக்க, ஏன் இந்த கோயிலை மட்டும் வாயு ஸ்தலம் என்று சொல்கிறார்கள்? காற்றை நாம் பார்க்க முடியாது, ஆனால் அதன் தாக்கத்தை உணர முடியும். அதுபோல காலஹஸ்தியில் சிவபெருமான் காற்றாக உறைந்திருக்கிறார். வாயு ஸ்தலம் என்று அழைக்கப்படும் காரணம். காலஹஸ்தி கோயிலின் மூலவரான சிவலிங்கத்தை நீங்கள் நெருங்கினால் ஒரு அதிசயத்தை உணரலாம். சுற்றிலும் காற்று இல்லாத நிலையிலும் சிவலிங்கத்தை சுற்றி ஒரு மெல்லிய காற்று ஓடிக்கொண்டே இருக்கும். இது இயற்கையின் ஒரு அற்புதம். இந்த காற்று சிவபெருமானின் வாயு ரூபத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. தீபத்தின் அதிசயம். இங்குள்ள கருப்பறையில் ஒரு தீபத்தை வைத்து பாருங்கள். மொத்தமாக அடைத்த இடமாக இருந்தாலும் தீபம் மெதுவாக அசைந்து கொண்டே இருக்கும். காற்று எங்கிருந்து வருகிறது? இதுவே வாயு ஸ்தலத்தின் சாட்சி. புராணக் கதைகள் இதை எப்படி விளக்குகிறது? பழம்பெரும் நாயன்மார்கள் திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்பர் இவர்கள் பாடிய பாடல்களிலும் இந்த கோயிலில் சிவன் காற்றாகவே இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வழக்கம் அல்ல, ஒரு தெய்வீக நிகழ்வு. காலஹஸ்தி காற்றின் வடிவில் சிவபெருமான் உறைந்திருக்கும் ஒரு புனித தலம். இந்த கோயில் ஆந்திர மாநிலத்தின் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு வந்து வழிபடுபவர்கள் சுவாச நோய்கள், ஆஸ்துமா, நரம்பியல் பிரச்சனைகள் தீரும். காற்று சார்ந்த நோய்கள் பறிபோகும். மனம் தெளிவாகும். சிவபெருமான் காற்றாக இருக்க அவரிடம் வேண்டியது நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த அற்புத தகவல்கள் உங்களுக்கு பிடித்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக கதைகளுக்காக எங்கள் சேனல் AK Spiritual Path சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீர்கள். ஓம் நமச்சிவாய.